Hi friends welcome back to my channel இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்ன பாத்தீங்கன்னா 6 12 2024 கார்த்திகை வளர்பிறை சஷ்டி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம் கோடி கோடியாக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசை யாருக்கு தான் இருக்காது இந்த வளர்பிறை நிலவு போல நம்முடைய வாழ்க்கையின் வளர்ச்சிம் வளர்ந்து கொண்டே செல்ல வேண்டும் முருகா என்று மனதார நினைத்து நாளைய தினம் வரக்கூடிய கார்த்திகை மாத வளர்பிறை சஷ்டி திதியில் இந்த பரிகாரத்தை அவர் ஒருவர் நம்பிக்கையோடு வீட்டில் செய்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயம் வாழ்க்கையில் அமோக வெற்றி கிடைக்கும் நிறைய பணம் சம்பாதிக்கும் யோகம் தானாக வீடு தேடி வரும் கார்த்திகை மாதம் ஒவ்வொரு நாளுமே சிவபெருமானுக்கு உகந்த நாள் அந்த முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் ஒவ்வொரு விசேஷ நாட்களும் சிறப்புதான் அந்த வகையில் நாளை தினம் வளர்பிறை சஷ்டி திதியில் நாம் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி இப்போது விரிவாக பார்க்க போகிறோம் நாளை வெள்ளிக்கிழமை சுக்கர பகவானுக்கு உகந்த நாள் மகாலட்சுமிக்கு இந்த வளர்ப்பிற சஷ்டி திதி வந்திருப்பது சிறப்பு நாளை காலை மணிக்கு மேல்தான் சஷ்டி திதியானது பிறக்க இருக்கிறது நாளைய தினம் இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை சுக்ர ஹோரை வரும் இந்த நேரத்தில் முருகர் வழிபாட்டை செய்வது நமக்கு பெரிய அளவில் பண வரவை அதிகரிக்கும் என சொல்லப்பட்டுள்ளது பண பிரச்சனையை தீர்க்கும் எனவும் சொல்லப்படுகிறது நாளை இரவு எட்டு மணிக்கு பூஜை அறையை அலங்காரமாக தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் ஒரு வெற்றிலையில் ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் வெள்ளை மொச்சை வைத்து முருகப்பெருமானின் முன்பாக வைத்து விடுங்கள் பிறகு வழக்கம் போல உங்களுடைய வீட்டில் எப்படி சஷ்டி திதி வழிபாட்டை மேற்கொள்வீர்கள் அதே போல பூஜைகளை செய்ய வேண்டும் வேல் இருந்தால் அதற்கு அபிஷேகம் செய்து சந்தன குங்கும பொட்டு வைத்து பூ வைத்து அதற்கொரு நெய்வேதியம் வைக்க வேண்டும் முருகருடைய திருவுருவ படம் மட்டும்தான் இருக்கிறது என்றால் அந்த படத்தை துடைத்து செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்து அதற்கு முன்பு விளக்கேற்றி வைத்து விடுங்கள் வெற்றிலையில் மொச்சை துவரம் பருப்பு வைத்திருக்கிறோம் அல்லவா அந்த வெற்றிலையோடு எடுத்து அதை உங்கள் உள்ளம் கைகளில் வைத்துக் கொள்ளுங்கள் இரண்டு பொருட்களும் ஒன்றாக சேர்ந்தால் தவறு கிடையாது கையில் வெற்றிலையோடு சேர்ந்து இரண்டு தானியங்களும் இருக்கிறதல்லவா அதை அப்படியே வைத்துக்கொண்டு கொண்டு முருகா என்னுடைய கடன் சுமை குறைய வேண்டும் வருமானம் பெருக வேண்டுமென்று என்று முருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும் இது கடன் தீர்க்கும் முருகனது மந்திரம் கையில் அந்த வெற்றிலையில் கட்டாயம் துவரம் பருப்பும் வெள்ளை மொச்சையும் இருக்க வேண்டும் வெள்ளை மொச்சை சுக்ரனுக்கு உரியது துவரம்பருப்பு முருகப்பெருமானுக்கு உரியது வெற்றிலை வெற்றியை தரக்கூடியது இந்த மூன்று பொருட்களையும் கையில் வைத்துக்கொண்டு கொண்டு நாளைய தினம் முருகனது இந்த மந்திரத்தை சொன்னால் நிச்சயம் உங்கள் பண கஷ்டம் நீங்கும் நிறைய பணம் சம்பாதிக்கும் யோகமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை மந்திரத்தை சொல்லி முடித்துவிட்டு கையில் இருக்கும் வெற்றிலையை அப்படியே முருகனது பாதத்தில் வைத்து விடுங்கள் வெள்ளிக்கிழமை முழுவதும் இரவு முழுவதும் அது அப்படியே அறையிலேயே இருக்கட்டும் மறுநாள் சனிக்கிழமை எழுந்து மீண்டும் சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் விலகேற்றி இந்த பொருட்களை அப்படியே எடுத்து பசுமாட்டு தொட்டியில் போட்டுவிடலாம் அல்லது காக்கை குருவிகளுக்கு இரையாக போட்டுவிடுங்கள் அவ்வளவுதான் இந்த பரிகாரத்தில் மறைந்திருக்கும் சூட்சமே அந்த இரண்டு தானியங்கள் தான் நாளைய தினம் எல்லா நல்ல திதிகளும் சேர்ந்திருக்கிறது அந்த நேரத்தில் சுக்ரஹோரையில் இந்த பரிகாரத்தை செய்யும் போது பல மடங்கு பலன் கிடைக்கும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்